மோசே மீதியான் நாட்டில் நாற்பது வருஷங்கள் வாழ்ந்தார். ஒரு நாள் சீனாய் மலைக்கு பக்கத்தில் அவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது அதிசயமான ஒன்றை பார்த்தார். ஒரு முட்புதர் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அது கருகவே இல்லை. என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக மோசே பக்கத்தில் போனார். அப்போது தூரத்தில் ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோ- தோன்றினார். அப்போது முட்புதரிலிருந்து ஒரு குரல், மோசே, பக்கத்தில் வராதே, உன் செருப்பை கழற்று, நீ நிற்பது பரிசுத்தமான இடம் என்று சொன்னது. மோசே பயந்து போய் தன் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது அந்த குரல், நான் இஸ்ரவேலர்கள் படுகிற கஷ்டத்தை பார்த்தேன். எகிப்தியர்கள் கையிலிருந்து அவர்களை காப்பாற்றி ஒரு நல்ல தேசத்துக்கு அவர்களை கூட்டிக் கொண்டு போவேன். நீதான் அவர்களை எகிப்திலிருந்து கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னது. உன்னை யார் அனுப்பியது என்று மக்கள் கேட்டால் நான் என்ன சொல்வது என்று மோசே கேட்டார். அதற்கு கடவுள், ஆபிரகாமின் கடவுளும் ஈசாக்கின் கடவுளும் யாக்கோபின் கடவுளுமான யெகோவாதான் என்னை அனுப்பினார் என்று சொல் என்றார். யெகோவா தன்னோடு இருப்பதை மோசே புரிந்து கொண்டார்.